வணக்கய்யா.
வணக்கம். என்ன காலைக்கு நின்றுட்டு இருக்க?
உங்களை பார்க்கத்தான்.
என்ன சமாச்சாரம்?
எனக்கு ஒரு வேலை வேணும்.
வேலையா? உனக்கா? என்னப்பா அது, நிஜமா தான் சொல்றியா?
ஆமாய்யா, எப்படியாவது ஒரு வேலை பார்க்கணும் முடிவு பண்ணிட்டேன்.
நல்ல முடிவு தான், ஆனா காலங்கடந்த முடிவு. உனக்கு படிப்பும் கிடையாது, தொழில் அனுபவமும் கிடையாது. உனக்கு ஒரு வேலை வேணும்னா என்ன பண்றதுன்னே தெரியலப்பா.
நீங்க பார்த்து ஏதாவது ஒரு வேலை வாங்கி கொடுத்தீங்கன்னா.
நீ படிச்ச 5ஆம் கிளாஸுக்கு மூட்டை தூக்குற வேலை தான் கிடைக்கும்.
ஐயா, அந்த வேலையாவது வாங்கி கொடுங்க, நான் செய்யறேன்.
அங்க என்னடா வேலைக்கு பார்த்துட்டு வேலையை பாருங்கடா.
பாப்பா வணக்கங்க.
வணக்கம் மேஸ்திரி.
இந்த பையன் பேர் காளி, ரொம்ப நல்ல குடும்பம், எனக்கு வேண்டிய பையன். வேலை செய்யணுங்கிறான். நம்ம மில்லில் ஏதாவது வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா
இப்படிதான் கூப்பிட்டு வருவேன். 2 நாள் வேலை பார்ப்பாங்க, அப்புறம் ஓடி போயிடுவாங்க. வேற ஆளை தேடி நான் அலையணும்.
ஒழுங்கா வேலை செய்வான். சொல்லப்பா.
ஆமா சார், ஒழுங்கா வேலை செய்யறேன்.
ஆளை பார்த்தா நல்லவனா தான் தெரியுற. லாரியில லோடு ஏத்த ஆள் குறையுது, நீ அங்க கொண்டு போய் விடு.
ரொம்ப நன்றிங்க.
என்னடா வாயை பார்த்துக்கிட்டு வேலையை பாருங்கடா.
நரசம்மா, இந்தாங்க நீங்க சம்பாதிக்க சொன்ன பணம்.
எங்கிருந்து வாங்கின?
மில்லுல சம்பளம் கொடுக்கறவங்க கிட்ட இருந்து.
இத நான் நம்பணும்.
என்ன நீங்க எப்ப பார்த்தாலும் குதர்க்கமா பேசிக்கிட்டு, இதை சம்பாதிக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? ஏமா மூட்டை தூக்கணுமா? காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் எத்தனை மூட்டை தெரியுமா? மூட்டை தானே தூக்குறேன்னு அலட்சியமா இருந்தேன். ஆனா தூக்கும் போதிலே தெரியுது, எலும்பெல்லாம் ஆடி போச்சுமா, உடம்பெல்லாம் அக்கு வேற அணு வேறையா வலிக்குது. இதை பாருங்க, காயம்.
ஐயோ, என்னப்பா இது காயம்? எப்படி இந்த காயம் பட்டுச்சு?
எவங்கிட்டயாவது மல்லு கட்டியிருப்பாரு, அதான் மூட்டையை பேத்துட்டு வந்து நிக்கிறாரு.
பாத்தீங்களாமா? பாத்தீங்களா உங்க பொண்ணு பேசுறத? ஏமா நீங்க பொண்ணை பேத்தீங்களா கருங்கல்ல பேத்தீங்களா? உழைச்சி சம்பாதிக்காதவா வெட்டி சோறுன்னு சொல்லிச்சுல, அதுக்கு ரோஷப்பட்டு நான் போய் சம்பாதிச்சுட்டு வந்தா நம்ப மாட்டேங்குது.
மூட்டை தூக்குனா கயிறு எப்படி காயப்படும்?
எனக்கு மூட்டை தூக்கி பழக்கம் இல்ல, அதோட பட்னி வேற.
என்னது பட்னியா?
ஆமாமா, வேலை கிடைக்கிறவருக்கு சாப்பிட மாட்டேன்னு வைராக்கியம் வச்சேன். வெறும் வயிறா உள்ள இழுத்து பிடிச்சிச்சு, மூட்டையோட விழுந்துட்டேன். அதான் இந்த காயம். பாத்தீங்களாப்பா? நான் பாட்டுக்கு நான் பேசிட்டு இருக்கேன், அது பாட்டுக்கு அது போயிட்டு இருக்கு.
ஏய் பாவம்டி, புள்ள பட்னியா இருக்கு. நீ சொன்ன மாதிரியே சம்பாரிச்சுட்டு வந்திருக்கு. அம்மா சாப்பிட சொல்லுமா.
யோ, கையை காட்டு.
எதுக்கு?
காயத்தை சுத்தப்படுத்தி மருந்து போடணும்.
ஒன்னும் தேவையில்ல, என்ன நம்பாதவங்க கிட்ட நான் மருந்தெல்லாம் போட்டுக்க மாட்டேன்.
சரி சரி, நான் நம்புறேன். கையை காட்டு. மருந்து போடலன்னா செப்டிக் ஆயிடும்.
அப்பா
இந்த 20 ரூபாய் சம்பாதிச்சதுக்கா மலையையே புரட்டிட்டு வந்த மாதிரி குதிக்கிற?
பின்ன சாதாரணமா மூட்டை தூக்குறது எவ்வளவு கஷ்டம். அப்பா எரியுது.
மருந்து அப்படித்தான் எரியும்.
அது சரி, சாப்பாடெல்லாம் ரெடியாச்சா?
ரெடி.
என்ன குழம்பு?
கருவாட்டு குழம்பு.
அடேங்கப்பா, கொஞ்சம் இரு, இப்போ வந்துடுறேன்.
எங்க தண்ணி அடிக்கவா?
பின்ன உடம்பெல்லாம் என்ன ஒலி வலிக்குது, அடிச்சிட்டு வந்து ஒரே புடிதான்.
யோ, இப்பதான் நீ குடிக்காம உழைச்சு சம்பாதிக்கிற கௌரவமான மனுஷனா வந்து நிக்கிறேன். அதனாலதான் நான் இப்ப என் கையாலேயே உனக்கு சோறு போட போறேன். சம்பாதிச்சிருக்கேன்னு எவ்வளவு பெருமையா வந்து நிக்கிறேன். இந்த சந்தோஷத்தை நீ என்னைக்காவது அனுபவிச்சிருக்கியா? இனிமே நீ யாரையும் அடிக்க கூடாது, குடிக்க கூடாது, உழைச்சு சம்பாதிக்கணும், உன் சொந்த கால்ல நிக்கணும், உன்னை நல்லவன்னு 4 பேர் மதிக்கணும். நல்லா யோசிச்சு பாரு. இப்ப நீ வாழற வாழ்க்கையோட கேவலத்தை முதல்ல நீ புரிஞ்சுக்கணும். நீ மனுஷனாவா? உனக்காக இந்த வீட்டு கதவு எப்பவும் திறந்திருக்கும்.
என்னண்ணே எங்க போயிட்ட நீ?
2 நாள் உங்களை போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் தேடிட்டு வரோம், அங்க கூட நீங்க இல்ல.
என்னையா 2 நாள் உன் ஆளே காணோம், எங்கேயா போயிருந்த?
வேலைக்கு போயிருந்த.
என்னது வேலைக்கா?
நெசமாவா?
நம்பவே முடியலையே.
என்னண்ணே விளையாடுறியா? நீ எதுக்காக வேலைக்கு போகணும்?
ஏய், சம்பாதிக்குதாண்டா.
நீங்க எதுக்கு நான் சம்பாதிக்கணும்?
நீ லேசா கண்ணு அசைச்சா போதும், உனக்கு என்ன வேணுமோ அது உன் முன்னாடி வந்து நிக்கும்.
இனிமே காசு கொடுக்காம யார்கிட்டயும் எதையும் வாங்காதுங்கடா. காசு வேணுமானா என்கிட்ட கேளுங்கடா.
என்னையா இது அதிசயமா இருக்கு, 2 நாள் ஆள் இப்படி மாறி போயிட்ட.
மாறித்தானே ஆகணும். மனுஷன்னா சுய கௌரவம் இருக்கணும், உழைச்சி சம்பாதிக்கணும், நாணயமா நல்ல மனுஷனா 4 பேர் புகழ்ற மாதிரி வாழணும். அடுத்தவனை எதிர்பார்க்காம சொந்த கால்ல நிக்கணும். புரியுதா? டே, ஊர் சோத்துல உடம்பு வளர்க்குறவன் ஒண்ணு நாயா இருக்கணும், இல்ல பிச்சைக்காரனா இருக்கணும். அதனால நான் சொல்றபடி நீங்களா கேக்குறீங்க. என்னங்கிறீங்க? அப்பதான்டா நீங்க உருப்படுவீங்க.
ஆத்தாடி, எவ்வளவு அறிவா பேசுறியா. யோ, இத கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கியா. நீ பெரிய ஆளுதாயா.
இந்த வச்சுக்க.
என்னையா பணம் கொடுக்கற?
எங்களுக்கெல்லாம் உடைச்சு கொட்டுறியே, அதுக்கு பணம் வேண்டாம், புடி.
என்னையா இது புது வழக்கம்? நீ வேலைக்கு போவ, சம்பாரிச்சு கொடுப்ப, நான் உனக்கு ஆக்கி போட்டேன். உனக்கு பார்த்து பார்த்து வாய்க்கு ருசி ஆக்கி போட்டேனே, நீ பணம் கொடுப்ப நான் செஞ்சேன். ஒரு நிமிஷத்துல நான் அந்நியமா நினைச்சு தூக்கி எறிஞ்சிட்டேன்ல.
என்ன புள்ள பெரிய பெரிய வார்த்தையில பேசிக்கிட்டு? இது வரைக்கும் நான் சம்பாதிக்கல கொடுக்கல, இப்போ சம்பாதிக்கிற கொடுக்கற. சம்பாதிச்ச பணத்தை வீட்டுல கொடுக்காம வேற எங்க போய் கொடுக்கறது? சரி இந்தா.
ஏமா, நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன், வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வரணுமா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாப்பா. என் பொண்ணு பேச்ச கேட்டு மனுஷனா மாறி நீ வேலைக்கு போயிட்டு இருக்கிறியே, அதுவே எனக்கு போதும்யா.
வரேன்.
ஐயா ஜாலி அண்ணன் வந்தாச்சு.
சாப்பிடுறா?
என்னங்க இது?
லாலா கடை அல்வா அசத்து.
அல்வா ஜாலி. ஐயா ஜாலி ஜாலி.
ஏய்யா, மத்தியானம் சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
அண்ணன் இப்ப தண்ணி அடிக்கிறது இல்ல, ஏன் தெரியுமா?
தம்மடிக்கிறதில்ல ஏன் தெரியுமா?
அண்ணன் இப்போ தேய்ச்ச சட்டை போட்டுக்கிறது ஏன் தெரியுமா?
கோயிலுக்கு போய் வாரது ஏன் தெரியுமா? அண்ணன் மனசுல ஒண்ணு இருக்கு, அதுல அண்ணன் கிளி போல பொண்ணு இருக்கு.
அண்ணன் மனசுல ஒண்ணு இருக்கு, அதுல அண்ணன் கிளி போல பொண்ணு இருக்கு. அவங்க கண்ண கதுப்புல சின்ன இடுப்புல தன்னை மறந்து மனம் தத்தளிச்சு நிற்கும் இந்த
அண்ணன் மனசுல ஒண்ணு இருக்கை, அதில் அண்ணன் கிளி போல பொண்ணு இருக்கை.
அண்ணன் மனசுல ஒண்ணு இருக்கு, அதுல அண்ணன் கிளி போல ஒண்ணு இருக்கு.
என்னங்கடா அண்ணன் மனசுல பொண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, போங்கடா.
அண்ணா, உங்களை கவனிச்சுக்கிட்டு தான் வர்றோம். உங்க போக்கே சரியில்லை. நீங்க அந்த நரசம்மாவை காதலிக்கிறீங்களா?
ஏய், அடிச்சா பாரு, அந்த பொண்ணை நான் காதலிக்கிறேன் எதை வச்சுடா சொல்றீங்க?
உன்னால அந்த நரசம்மாவை பார்க்காம இருக்க முடியல இல்லையா?
ஆமா.
ராத்திரி படுத்தா தூக்கம் வராம புரண்டு புரண்டு படுக்கிறியா இல்லையா?
ஆமா.
நர்ஸ் என்ன சொன்னாலும் நீ கேக்குது.
ஆமாண்டா.
அதுக்கு பேர் தானே காதலு.
ஆமா, இப்ப நான் என்ன செய்யறது?
நீங்க நேரா அந்த நரசம்மா கிட்ட போய் நீங்க அவங்கள காதலிக்கிற விஷயத்த சொல்லிடுங்க.
அப்படிங்கிற?
ஆமாங்கிறேன்.
இத கொடுங்க, புறப்படுங்க.
என்னமோடா.
என்ன வந்ததும் திரும்பி போறீங்க?
ஒண்ணும் இல்ல. ஏங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பார்த்தா தெரியல, சாமி படத்துக்கு பூ போட்டுட்டு இருக்கேன்.
நான் நினைச்சு சாமி படத்துக்கு பூ போட்டுட்டு இருக்கீங்கன்னு. ஏங்க அது முருகர் தானே?
பார்த்தா எப்படி தெரியுது?
முருகர் தான். முருகர் பழனியில் தானேங்க இருக்காரு?
என்னாச்சு உங்களுக்கு? ஏன் சம்பந்தமே இல்லாம உளறீங்க?
ஒண்ணும் இல்லைங்க, ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு. அது எப்படி சொல்றதுன்னே தெரியல.
பரவாயில்ல சொல்லுங்க.
தொண்டை வறண்டு போச்சு, கொஞ்சம் தண்ணி கொடுக்குறீங்களா? குடிக்கிற தண்ணி தாங்க, அடிக்கிற தண்ணி இல்ல.
எப்பா வெங்கடாச்சலபதி, உனக்கு அந்த பக்கம் ஒண்ணு இந்த பக்கம் ஒண்ணு ரெண்டு, எனக்கு ஒண்ணு கூட மாட்ட மாட்டேங்குதேப்பா.
என்ன சாமி கிட்ட பேசிட்டு இருக்கீங்களா?
புலம்பிட்டு இருந்தேன்.
ஏன் உங்க கையெல்லாம் நடுங்குது?
புடிங்க.
இப்ப சொல்லுங்க.
ஒண்ணும் இல்லைங்க, கொஞ்சம் தாகமா இருந்தது, தண்ணி குடிச்சிட்டு போலான்னு வந்தேன். வரேங்க.
என்ன ஆச்சு இவருக்கு?
என்னென்ன போன உடனே சடுக்கு சிட்டார் சிட்டுன்னு திரும்பிட்டீங்க. போன காரியம் என்ன, காயா இல்ல பழமா?
ரெண்டுமே இல்லடா.
பின்ன பிஞ்சா? என்னண்ணே புதிர் போட்டு பேசுறீங்க?
அட போங்கடா, அங்க போனேனா பார்த்தேனா ஒரே பயமா இருந்ததுடா, ஓடி வந்துட்டேன்.
அண்ணா, இப்பெல்லாம் உனக்கு தைரியம் ரொம்ப குறைஞ்சு போச்சு. அப்பெல்லாம் எப்படி இருப்ப?
எப்போடா?
அதானே ஜல் ஜல்லா ஜல்லுன்னு சாராயம் குடிக்கிறப்பா.
தண்ணியா? அட போங்கடா.
ஆமாண்ணே, தண்ணி அடிச்சா தைரியம் தானாவே வரும்.
கோமதிக்கு இது பிடிக்காதுடா, வாசனையை வச்சு கண்டுபிடிச்சிருவானா.
கொஞ்சமா அடிங்களே.
சாராய வாடை அடிக்கூடாது, அவ்வளவுதானே, கவலை விடுங்க. இதுக்கு அகில இந்த ரீதியில ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
என்னடா அது?
ஐயா இதான் கொய்யா இலை, சாப்பிடுங்க.
நீங்க 1000 தான் மருந்து சொன்னாலும் வேணாண்டா.
அண்ணே, வாடை அடிக்குதா?
இல்லையடா,
நான் இப்போ ஃபுல்லா அடிச்சிருக்கேன். வாடை தெரியாம இருக்கணுங்கிறதுக்கு கொய்யா இலைய மென்றிருக்கேன். நீங்களும் தின்னுங்க
எனக்கு பயமா இருக்கு, வேணாண்டா.
அண்ணே, உனக்கு தைரியம் வர்றதுக்குள்ள அந்த நர்சம்மா பாட்டியம்மா ஆயிடும். குடிண்ணே.
அப்படிங்கிற?
அப்படிங்கிற.
ஆமாங்கிற.
ஆமாங்கிற.
சரி எடுங்கிற.